Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் ponmudi அவர்களுக்கும் அவருடைய மனைவி விசாலாட்சி அவர்களுக்கும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் இதை பற்றி பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு நாராயணன் திருப்பதி அவர்களிடம் கேட்கலாம். அடுத்து அடுத்து திமுக ஆட்சிக்கு எதுவும் நெருக்கடியா அப்படிங்கிற கேள்விகளும் இருக்கு. வணக்கம், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன் கலைசெல்வி.
சார், இப்போ ஆஹ் இந்த தண்டனை விவரங்கள் வந்து வெளியாகி இருக்கு. ஆஹ் இத பொறுத்து பார்க்கும்போது ஒரு நெருக்கடியான சூழலில் திமுக இருக்கிறதா?
இல்ல, திமுக நெருக்கடியில் இருக்கிறதோ இல்லையோ, தமிழகம் நெருக்கடியில இருக்குது. ஒரு தமிழகத்தினுடைய உயர்கல்வி அமைச்சர் ஒருவர் இப்படிப்பட்ட ஒரு ஊழல் வழக்குல சிறை தண்டனை பெற்றிருக்கார் என்பது நமக்கே அவமானம், தமிழகத்திற்கு, தமிழர்களுக்கு ஒரு பெருத்த வெட்கக்கேடாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் ஊழல்வாதிகள் உறுதியாக அகற்றப்பட வேண்டும், ஊழல் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். இதுல குறிப்பாக இரண்டு நாட்களுக்கு முன்பே அவர் குற்றவாளி என்று தீர்மானித்த அன்றே தன்னுடைய அமைச்சர் பதவியிலிருந்து அவர் வெளியேறி இருக்க வேண்டும். ராஜினாமா இல்லை, வெளியேறி இருக்க வேண்டும். ஆனால் மூன்று நாட்களாக அமைச்சராக அவர் இருந்தது என்பதே ஒரு குற்ற செயல். இது சட்டத்திற்கு விரோதமான செயலாக நான் கருதுகிறேன். அதையும் <clears throat> வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அரசையும் நாம் வன்மையாக கண்டிக்கிறேன். இது ஒரு மிகப்பெரிய பாடம். யாருக்கு பாடம் என்று சொன்னால் அரசியல்வாதிகளுக்கும் ஊழல் அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாடம். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், இதுல அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, குற்றம் செய்பவர்கள் மட்டுமல்ல, அந்த குற்றத்திலே தெரிந்தோ தெரியாமலேயோ உடனிருந்த அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக திரு ponmudi அவருடைய மனைவிக்கும் இந்த தண்டனை வந்திருக்கிறது என்று சொன்னால், இதிலிருந்தாவது பாடம் கற்றுக்கொள்வார்களா தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகள் என்பதுல உண்மையிலேயே நாம் <clears throat> அதை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால இந்த தீர்ப்பானது திமுகவிற்கு நெருக்கடி தருகிறதோ இல்லைன்னா திமுக திருந்துவார்களா என்பது தெரியவில்லை. ஒரு மிகப்பெரிய வழக்குல கிட்டத்தட்ட நூத்தி இருபது நாட்களுக்கு மேலாக ஒரு அமைச்சர் சிறையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், இன்னும் அமைச்சராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தும் கூட திமுக திருந்துமா என்றால் அது என்னால் அதை சொல்ல முடியவில்லை, எனக்கு தெரியவில்லை. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற அரசியல்வாதிகள், அதிகாரிகள் இதை உணர வேண்டும். நாம் செய்கிற தவறு நம்முடைய குடும்பத்தினரை, குறிப்பாக பெண்களை, மனைவியை இது தொடருமே என்று சொன்னால் இதிலிருந்தாவது நாம் பாடம், தவறுகளிலிருந்து பாடம் கற்க வேண்டும் என்று சொல்லுவோம். இது போன்ற தீர்ப்புகளிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது என்று கருதுகிறேன் கலைசெல்வி.
இப்போ துறை ஒதுக்கீடு செஞ்சிருக்கக்கூடிய ராஜகண்ணப்பன் அவர்கள் கூட சாதி பேரை சொல்லி ஒரு அதிகாரியை திட்டினாருன்னு பிரச்சனையில சிக்கினவர் தானே.
ஆமாம், அதாவது இந்த உயர்கல்வித்துறை என்பது ஒரு பணம் கொழிக்கும் துறையாகத்தான் இருக்கிறது. நாம் பார்த்திருக்கிறோம், ஆளுநர் விவகாரத்துல பல மசோதாக்கள் அனுப்பி வைத்தும் ஆளுநர் திருப்பி அனுப்பவில்லை என்கிறது மிக முக்கியமான விஷயம். அதுவும் உயர்கல்வித்துறையில தான் வருது. குறிப்பாக பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர் நியமனம் குறித்து. அப்போ அதை ஹேண்டில் செய்வதற்கு, கையாள்வதற்குரிய ஒரு மூத்த அமைச்சர் தேவைப்படுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில தான் ஏற்கனவே போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த ராஜகண்ணப்பனை வேறு துறைக்கு, அதாவது நீக்க முடியாமல் வேறு துறைக்கு மாற்றினார். இப்போ மறுபடியும் இவ்வளவு பெரிய துறையை அவருக்கு கொடுத்திருப்பது என்பது உண்மையிலேயே ஒரு உண்மையிலேயே நம்மால் கண்டிக்கக்கூடிய செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். இது தவறு, இது இது நடந்திருக்க கூடாது.
எப்படி தவறுன்னு சொல்றீங்க சார்?
ஏனென்றால்
எந்த இடத்துல நீங்க தவறுங்கிறீங்க?
சட்ட ரீதியாக சட் சட்ட ரீதியாக நான் தவறு என்று சொல்ல முடியாது.
ராஜகண்ணப்பன் இதுக்கு சரியானவர் இல்லைங்கிறீங்களா?
இது குற்றம் என்று நான் சொல்ல மாட்டேன். சட்ட ரீதியாக அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. முதலமைச்சருக்கு யாரிடம் கொடுக்க வேண்டும் என்கிற விஷயம் இருக்கிறது. ராஜகண்ணப்பன் மீது வழக்கம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஏற்கனவே ராஜகண்ணப்பன் இது போன்ற ஒரு ஒரு ஜாதியை சொல்லி ஆஹ், ஒரு சர்ச்சையில் சிக்கிய ஒரு அமைச்சருக்கு உயர்கல்வித்துறை என்று சொன்னால் அந்த துறை எப்படி இருக்கும் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும்.
இல்ல சார், இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்தாரு. அதற்கு பிறகு சாதியை சொல்லி திட்டினாரு. ஆனா அவர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சரா இருக்கிறாரு. அப்ப திரும்ப நீங்க வந்து இதுக்கு வந்து உயர்கல்வித்துறையை கொடுக்கறது சரியா இருக்குமான்னு எப்படி கேள்வியே கேட்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
<laughs> இது
அப்ப எல்லாமே மாறி மாறிதான் நடக்குது.
இல்ல, அதுதான் சொல்றேன். உயர் இது எல்லாமே ஊழல் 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 என்று ஊழலின் பின்னால் சென்று கொண்டிருக்கக்கூடிய மிக மிக ஒரு மோசமான ஒரு அரசை நாம் கொண்டிருக்கிறோம். அப்போ இதை வந்து உணர்ந்து முதலமைச்சர் நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஊழல் கரை படியாத, சர்ச்சைகள் சிக்காத ஒரு சில அமைச்சர்கள் இருக்கலாம், இருக்கலாமா இல்லையா, இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னு சொன்னால் அப்படித்தான் இருக்கிறது அந்த திமுகவினுடைய அமைச்சரவை. அப்படி இருந்தால் ஒருவேளை அவருக்கே கூட அதை கொடுத்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. சட்ட ரீதியாக அது அவருக்கு உரிமை இருக்கிறதா என்றால் இருக்கிறது.
ஏன்னா ஏற்கனவே தங்கம் தென்னரசு அவர்கள் மீதும் வழக்கு இருக்கு. அடுத்து K K S S R அவர்கள் மீதும் வழக்கு இருக்கு. பா- பார்க்க போனா எல்லா அமைச்சர்கள் மேலையும் வழக்கு இருந்துட்டு தான் இருக்கு. அப்ப மாத்தணும்னா தேடி புடிச்சுதான் மாத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்னு சார், இது வந்து எதிர்த்தரப்புல சொல்றக்கூடிய விஷயமா இதை நம்ம பார்க்கலாமா?
<laughs>
ponmudi அவர்களுக்கும் வெர்சஸ் ஆளுநர் ரொம்ப மோதல் அதிகமா இருந்தது. அவருடைய அந்த நீங்க சொன்ன மாதிரி பேச்சுக்களா இருக்கட்டும், அவருடைய பிஹேவியரா இருக்கட்டும், எல்லாம் அதிகப்படியா ponmudi அவர்கள் இருந்தது. அதோட உச்சகட்டம் தான் இந்த தீர்ப்பு, ஆஹ் ஒரு காழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிறத எதிர்த்தரப்புல இருந்து சொல்றாங்களே, இதை நம்ம அப்படி பார்க்க முடியுமா?
ஒரு ஒரு குழந்தை கூட அதை ஏற்றுக்கொள்ளாது. தமிழகத்தில் இருக்கிற சாமானியன் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏனென்று சொன்னால் இது இன்று நடந்த இன்று நடந்த வழக்கல்ல இது. இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தபோது நடைபெற்ற ஊழல், அதை சார்ந்த வழக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு வந்து ஆளுநர் மீது மட்டுமல்ல, இந்த நீதிபதியின் மீதே சில திமுகவினர் களங்கம் கற்பிக்க விளைகிறார்கள். நான் சமூக ஊடகங்களில் பார்த்தேன், டிஆர்பி ராஜா அவர்கள் அவர்கள் கூட ஒரு பதிவிட்டிருக்கிறார். அதுல என்ஆர் இளங்கோ திமுகவினுடைய வழக்கறிஞர் இந்த இந்த நீதிபதி குறித்து சில விஷயங்களை பேசி அதனால அவர் அவர் ரொம்ப நல்லவர் தான் ஆனாலும் அப்படின்னு சொல்லி ஒரு களங்கம், நீதிபதிக்கு களங்கம் கற்பிக்க ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இது வந்து டோட்டல் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் மட்டுமல்ல, நீதிமன்றத்தை நீதிபதிகளை அவமதிக்கும் செயலாக கருதுகிறேன். ஆனால் ஒரு அமைச்சர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சருடைய ட்விட்டர் பதிவில் இது இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர் சொல்றாரு, இப்படி சொன்னாருன்ற ஒரு பதிவு போட்டிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? What you are trying to say, நீங்கள் எதை குறிப்பிட விரும்புகிறீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய அரசாங்கம் நீதிமன்றத்தை விட மிக பெரியது என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். இதுதான் உண்மை. திமுக இப்படித்தான் செய்யும். இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா இதுல வந்து மொழி ரீதியாக ஜாதி ரீதியாகலாம் எடுத்துட்டு வருவாங்க. அதுதான் திமுக செய்யும். இதுதான் செய்ய போறாங்க. ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தாங்கள் செய்த தவற்றை ஏற்றுக்கொண்டு தண்டனை அனுபவிக்க மாட்டார்கள், திருந்த மாட்டார்கள். திமுக திருந்துமா? திருந்துமா முன்னேற்ற கழகம்னு தான் இப்ப பேர் வைக்கணும். இந்த இந்த தீர்ப்புக்கு பிறகு திமுகவை திருந்துமா முன்னேற்ற கழகம் அப்படின்னு பேர் வைக்கணும். ஏனென்று சொன்னால், இந்த தீர்ப்பை அல்லது நீதிபதியை விமர்சிப்பது என்பது எவ்வளவு கீழே இறங்கி போய் பிலோ the belt போய் அடிக்கிறாங்கன்னு பாருங்க. டிஆர்பி ராஜாவினுடைய அந்த பதிவை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ட்விட்டர் பதிவை. ரொம்ப தவறான விஷயங்கள். ஆனால் நீங்கள் திமுக கிட்ட இதை தவிர வேற என்ன எதிர்பார்ப்பீங்க? இவ்வளவுதான் எதிர்பார்க்க முடியும்.
சரி சார், இப்போ அரசியல் விமர்சகர்களா இருக்கட்டும், இல்ல சோசியல் மீடியாவிலயா இருக்கட்டும், அடுத்த லிஸ்ட் ரெடி, அடுத்த அமைச்சர்கள்லாம் கைது பண்ண போறாங்க, இப்படி எல்லாம் வந்துகிட்டே இருக்கே சார், இதுல எவ்வளவு தூரம் உண்மை?
இல்ல, ஒரு சில அமைச்சர்கள் மீது அந்த அப்பீல் ஆனது இருக்கிறது. அப்பீல் மட்டும் இல்லை, சோமோட்டோ இந்த கீழமை நீதிமன்றங்கள்ல, இந்த ponmudi அவர்களுடைய வழக்கம் கூட கீழமை நீதிமன்றத்துல எந்த அளவிற்கு அவர்கள் இந்த கீழமை நீதிமன்றத்துல செய்தார்கள், இது வந்து அவதூறாக துஷ்பிரயோகம் செய்தார்கள் என்பதை நாம் வந்து அறிந்து கொள்ள முடிகிறது. அதனால இது வரக்கூடிய காலங்கள்ல இது கூட சாத்தியமாகலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நிறைய அமைச்சர்கள் அப்படி இருக்கிறார்கள், சாத்தியமாகலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நெருங்க நெருங்க தமிழ்நாட்டுல என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் அச்சுறுத்தி இருந்தாங்க, ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க அவங்க தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு. அதோட பிரதிபலிப்பு தான் இது அப்படின்னு எதிர்த்தரப்பு சொல்றாங்களே சார்.
இல்லைங்க, இதுல அவர் எச்சரிக்கை கொடுத்துருந்தாருன்னா அவருக்கே எச்சரிக்கை கொடுத்தா மாதிரி தான் ஆகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொன்னா ஆஹ் இப்போ திமுக தான் இது எச்சரிக்கை மணி. திமுகவினுடைய அமைச்சர் ஊழல் வழக்குல ஜெயிலுக்கு போயிடுறாரு அப்படின்னு சொன்னாக்கா இதுதான் அவருக்கு தானே எச்சரிக்கை, இது மற்றவர்களுக்கான எச்சரிக்கை இல்லை. இது திமுகவிற்கு விடப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக நான் கருதுகிறேன். இனிமேலாவது ஊழல் செய்யாமல் இருங்கள். ஏற்கனவே ஊழல் செய்திருந்தால் அதை ராபின்ஹுட் பணியில நீங்களே திருப்பி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இது எதிரொலிக்குமா சார் தேர்தல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்ல?
உறுதியா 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 எதிரொலிக்கும். நான் ஏற்கனவே சொன்னதை இதை யாரும் பெரிதாக வலியுறுத்த மாட்டார்கள். ஒரு மிகப்பெரிய விஷயம், ஒரு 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 மூத்த அமைச்சர், ஒரு மூத்த அமைச்சர், திமுகவினுடைய மிக மூத்த அமைச்சர், அவருடைய மனைவி, நான் சொல்லுவதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மனைவி, இவர் செய்த பாவம் அவருடைய மனைவியை கூட படுத்தி எடுத்து விட்டது, அவரை துன்புறுத்துகிறது, துரத்துகிறது என்று சொன்னால் இதை விட வேற என்ன வேண்டும்? இப்போ இந்த ஊழலை இவர்கள் அப்படியே சட்டமாக்கி ஊழலை வந்து ஒரு சாதாரண விஷயமாக இவர்கள் செய்ததன் காரணமாகத்தான் ponmudi அவர்களுடைய மனைவி தண்டிக்கப்பட்டிருக்கிறார். நான் வந்து ஆஹ் ponmudi அவர்கள் மனைவியும் சட்டத்திற்கு உட்பட்டவர் தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நல்லா புரிஞ்சுங்க, தெரிந்தோ தெரியாமலோ எல்லாம் வேணும்னு செஞ்சுட்டாங்க அப்படின்றது இவர் ponmudi க்கு தெரிந்துதான் இது செய்யப்பட்டிருக்குது. அவர்கள் மனைவிக்கு தெரியாமல் செய்திருந்தால், ஒருவேளை தெரியாமல் செய்திருந்தால் கூட சட்டப்படி அவர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். இதை தமிழக அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் உணர வேண்டும், உணர்ந்து திருந்த வேண்டும். திருந்துவார்களா என்பதுதான் ஒரு கேள்விக்குறி.
சரி சார். ஆஹ் இப்போ இரண்டாயிரத்தி பதினான்குல ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்த சொத்து குவிப்பு வழக்குல ஆஹ் சிறை தண்டனை எல்லாம் அனுபவிச்சாங்க. ஆனா இரண்டாயிரத்தி பதினாறு அப்படின்னு வரும்போது அதுல அவங்க வெற்றி பெற்றாங்க. அது மாதிரி இதையும் மக்கள் கடந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டுல?
இல்லை, எனக்கு மக்கள் வந்து இது வந்து ஒரு தேர்தலுடைய களத்துல எதிரொலிக்குமா அப்படின்னு சொன்னா அதை எதிரொலிக்க செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. எதிர்கட்சியாக நாம் அதை ஆற்றுவோம், அந்த கடமையை ஆற்றுவோம். ஆனால் ஒரு தனி மனிதன் செய்த தவறு என்று நாம் இதை தாண்டி போய்விட முடியுமா என்றால் உறுதியாக தாண்டி கடந்து போக முடியாது. இது ஒரு சம்மட்டை அடி என்று தான் நான் சொல்வேன். ஏனென்று சொன்னால் ponmudi அவர்களுடைய பேச்சு, ponmudi அவர்களுடைய நடத்தை தொடர்ந்து அவர் மிக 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 அகம்பாவமாக பல்வேறு விஷயங்கள்ல அவர் நடந்து கொண்டதை நாம் பார்த்து கொண்டுதான். அது ஆளுநர் விவகாரமாக இருந்தாலும் சரி, ஏழை மக்கள், ஏழை பெண்களிடம் அவர் ஓசி ஓசி நீங்க ஓசி பஸ்ல போறீங்க அப்படின்னு பேசுனதுல இருந்து எல்லாமே இது ஒரு அகம்பாவத்திற்கு கிடைத்த அடியாகத்தான் கருதுகிறேன். அரசியல்வாதிகள் பொதுமக்களிடம் எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பதற்கு ponmudi உதாரணமாக திகழ்ந்திருக்கிறார். அதனால இனிமேலாவது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்வது அதுதான். இங்க படாடோபம், பந்தா அரசியல் இதையெல்லாம் விடுத்து உண்மையிலேயே மக்கள் தொண்டாற்ற அரசியல்வாதிகள் முன் வர வேண்டும். அவங்க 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 எப்படி இருக்கிறாங்க அது மாதிரி இருந்தா போதும். ஆனால் அதை விடுத்து தான் அதிகாரத்திலே இருக்கிறோம் என்பதற்காக தாம் எதை வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்று சொன்னால், என்று நினைத்தால் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அடிதான் விழும் என்று நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், நிறைய தகவல்கள் கொடுத்திருக்கீங்க. அரசியலையும் தாண்டி ஊழலை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய விருப்பமாக இருக்கிறது. நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு.
நன்றி.